அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் சீனி ஃபாரூக் கீழக்கரையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது சூரத்துல் பக்ராவில் வந்து 6வது வசனத்தை போட்டு அதுல ஏக இறைவனை மறுப்போரை நீ எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் அவர்களை பொறுத்தவரை சமமானதே, நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தை மையமாக வைத்து இப்ப முஸ்லீம் என்று இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் நம்ம சில செய்திகளை சொல்றோம். ஏழை எளியவர்களுக்கு உதவுங்க, இவர்களுக்கு தான் கொடுக்கணும், நோயாளியை நலம் விசாரிக்கணும், இது மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கு இப்படின்னு நம்ம நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய நேரத்துல அதையும் அவர்கள் தட்டி கழிக்கிறார்களே, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்களே, இவர்கள் வந்து நம்ம என்ன உபதேசம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்களே, இவர்களும் அந்த காபிர்கள் மாதிரி தானா, அவர் எச்சரிக்கிறதும் எச்சரிக்காமல் இருப்பதும் சமமானது தானா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல என்ன செய்யறாங்கன்னா சகோதரர் கேள்வி கேட்குறாங்க. அதாவது இந்த ஏக இறைவனை மறுக்கக்கூடியவர்களை வந்து நீங்கள் எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் சமமானது நல்லா சொல்லலாம் இல்லையா? அது வந்து காபிர்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அது சொல்லப்படலை. அது யாருக்காக சொல்லப்படுது அப்படின்டா, அதாவது அந்த சில பேருக்கு முத்திரை ஊத்திடுவான், இவங்க வந்து வரவே மாட்டாங்க அப்படின்னு, அந்த மாதிரியான ஆட்களுக்கு தான். அதுக்கு அடுத்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான், அவர்களது உள்ளங்களிலும் செவியிலும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான், அவர்கள் பார்வைகளில் திரை உள்ளது, அவர்களுக்கு கடு வேதனை உண்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவங்க வந்து உள்ளத்திலையும் அவங்களுடைய செவியிலையும் எல்லாம் முத்திரை ஊத்திட்டான், அவர்கள் பார்வையில திரை போட்டான், அவங்க நன்மையின் பக்கம் வரவே மாட்டார்கள், சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள், சத்தியத்தை விளங்கவே மாட்டார்கள், அவர்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளவே மாட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஒரு சாரார சொல்றான். அது நமக்கு யாருன்னு தெரியாது. அதனால வந்து நம்ம சத்தியத்தை பொறுத்தளவுக்கு, மார்க்கத்தை பொறுத்தளவுக்கு திரும்ப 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 சொல்லிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாருக்கு சொல்லி அவங்க ஏற்றுக்கொள்ளலையோ அது யார் என்று நமக்கு தெரியாது. இப்ப நம்ம சொல்லுவோம், அல்லாஹ் எத்தனை பேருக்கு நேர்வழியை கொடுத்துருவான். நம்ம சொல்லுவோம், சில பேர் கேட்காமல் இருப்பாங்க. யாரெல்லாம் கேட்காமல் மரணிக்கிறார்களோ அவங்களுக்கு எல்லாம் முத்திரை ஊத்திட்டான்னு விளையும். மூத்தா போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். நம்ம சொல்றோம், நம்ம சத்தியத்தை சொல்றோம், அவங்க காஃபிரா இருக்கிறாங்க, ஏற்றுக்கொள்ள மறுத்து அப்படியே மூத்தா போயிடறாங்கன்னா அல்லாஹ் இவருக்கு முத்திரை ஊத்திட்டான், அதனால ஏற்றுக்கொள்ளலை, நிறைய பேர் வந்துருவாங்க. ஆனா உயிரோட வாழக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய நம்ம மக்களுக்கு செய்யக்கூடிய அந்த மார்க்க பணியை போதனையை நிறுத்தி விட வேண்டுமாண்டா அப்படி கிடையாது. இந்த வசனம் வந்து அதை சொல்லலை. நீங்கள் எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் அவர்களை பொறுத்தளவுக்கு சமமானதுதான் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அல்லாஹ் யாருக்கு முத்திரை ஊத்தி விட்டானோ அவர்களுக்கு. அந்த முத்திரை ஊத்தப்பட்டவர்கள் யார் என்பது நமக்கு தெரியாது. இது ஒரு விஷயம். அதனால் நம்மளுடைய அந்த தாவா பணிகளை வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏற்றுக்கொண்டாலும் மறுத்தாலும் நம்மளுடைய தாவா பணியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்ப முஸ்லிம்களை பொறுத்தளவுக்கு அவர்கள் வந்து நம்ம நபி வழியை ஏவுறோம், நன்மையின் பக்கம் ஏவுறோம், நன்மையை செய்ய சொல்றோம், இதுதான் மார்க்கம் சொல்லி தந்த நன்மைன்னு சுட்டி காட்டுறோம். அவங்க கேட்க மறுக்கிறார்கள் என்றால் மறுத்துட்டு போறாங்க, அது அவர்களுக்குள்ள குற்றம். நம்ம சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை, சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அவங்க ஒரு தடவை சொல்லி கேட்கல அப்படிங்கிறதுக்காக தளர்ந்து போயிடணுமா? சொல்ல 13 ஆண்டுகள் மதீனாவோட சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. மக்காவில் 10 வருஷம் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. வர்றவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள், நிராகரித்தவர் நிராகரித்துக் கொண்டிருந்தார்கள். சொல்வதை நிப்பாட்டினாங்களா? இல்ல. மரணிக்கிற வரைக்கும் மக்களுக்கு போதனை செய்தார்கள், போதனை செய்து கொண்டே தான் இருந்தார்கள். அதனால வந்து நம்ம வந்து நன்மையை ஏவுறதுலையும் தீமையை தடுப்பதிலையும் நம்ம சலைந்து விடக்கூடாது. நம்ம வந்து அசட்டையாக இருந்து விடக்கூடாது. கேட்கலையே, நம்ம சொல்றோம் கேட்க மாட்டேங்கிறாங்களே என்ற ஒரு கவலை எனக்கு வரக்கூடாது. சொன்னியாங்கிறத நமக்கு நம்மளை நோக்கி கேட்கப்படுமே ஒழிய ஏன் அவன் வரலைங்கிறத நம்மளை கேட்க மாட்டான்ல.
நீ சொன்னியா அவன் ஏன் வரல அப்படின்னு கேள்வி வருமா? அந்த கேள்வி நமக்கு வராது. நீ சொன்னியா அப்படிங்கிறதான் கேள்வி வரும். நம்ம நன்மையை ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும், தீமையான விஷயங்களை தடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு மார்க்கம் சொல்வது. சொந்தக்காரவர்கள் பந்தக்காரர்களாக இருந்தாலும் முஸ்லீம் என்ற பேரில் இருந்தாலும் அவர்களுக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியாக போதனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு 2 சகோதரர்கள் 3 நாளைக்கு மேலே பேசக்கூடாது, சேர்ந்துக்கிறங்கப்பா அப்படின்னு சொல்றோம். நம்ம கேட்கலைன்னா குற்றம் அவர்களுக்கு, சொல்ல வேண்டிய கடமை நமக்கு, நம்ம சொல்லியாச்சு. அப்ப சொன்னியா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம சொல்லிவிட்டோம் என்ற பதில் வந்துவிடும். கேட்டார்களா கேட்கலையா என்பது அவர்களுக்கு அல்லாவுக்கும் உள்ளது. அதனால தொடர்ச்சியாக நம்மளுடைய போதனைகளை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த காபிர்கள் விஷயமாக சொல்லப்பட்டது என்பது யாருக்கு முத்திரை குத்தப்பட்டு விட்டது அவர்களுக்கு, யாருக்கு முத்திரை குத்தப்பட்டது நமக்கு தெரிய போறது இல்லை, நமக்கு தெரியாது. அல்லாஹ் யாருக்கு முத்திரை, எவன் வந்து காபிராகவே மரணிப்பான் என்பது அல்லாவுக்கு தான் தெரியுமே ஒழிய நமக்கு தெரியாது. அதனால வந்து நம்ம சத்தியத்தை எந்த நேரத்தில் என்ன செய்யணும், சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.